இன்றைக்கு கிடைச்ச வ- வகுப்பும் மிக அருமையான ஒரு வகுப்பு சார். ஏன்னா நான் அதுல சரியான இன்ட்ரெஸ்டான ஒரு நபர். ஏன்னா எனக்கு பிரபஞ்சம் தான் இந்த லைஃப். இந்த லைஃப் முழு வாழ்க்கையிலையும் இந்த உலகத்துல தனிநபரா எங்கேயும் வாழ முடியாது. எல்லாத்தோட இணைஞ்சு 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 தான் கனெக்ட் பண்ணி தான் நம்மளுடைய லைஃப் இருக்கு. அப்ப அதுல இந்த கனெக்ட் பண்றதை சிஸ்டமேட்டிக்கல் இன்னைக்கு பண்ணிருக்கீங்க சார். It's a great. ஏன்னா இதுல சில விஷயங்கள் நான் செய்துட்டு இருக்கேன் சார். ஆனா அதுல சிஸ்டமா இல்லாதது தான் அந்த அந்த வேகமா அதை அடைய முடியாததுக்கான காரணம் என்றதை இன்னைக்கு நான் கண்டுபிடிச்சேன் சார். இந்த சார் சொன்ன அந்த சிஸ்டம்ஸ். அப்ப ஆஸ்க், நாங்க கேட்கணும், ஆஹ் கேட்டா தான் கிடைக்கும். உண்மையிலேயே அது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அடுத்து பிலீவ், எனக்கு வந்து இந்த என்ன வேணும் அது வேணும்னு நினைக்கிறதுல நம்பிக்கை இருக்கணும், உண்மையா நம்பணும், அப்பதான் அது எனக்கு கிடைக்கும்ன்றது. அது ரொம்ப ஆழமான ரொம்ப பெருமதியான ஒரு விஷயம் சார் அது. ஏன்னா அந்த நம்பிக்கைன்றது ப்ராக்டிக்கல், உண்மையிலேயே உணரணும், உணர்ந்து அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து கிடைச்சதுக்கு நன்றி சொல்லணும். அப்ப கிடைக்கிறதுக்கு முதல்லயே நாங்க நன்றி சொல்ற ஒரு சிஸ்டம் உண்மையிலே இருக்குது, அதை நம்ம நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி சொல்லும் போது அதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப ரிசீவ் பிறகுதான் எதிர்பார்த்தது எங்களுக்கு ஆஹ் கிடைக்கும். அப்ப அது கிடைச்சிருச்சு. இப்ப கிடைச்சதுக்காக இந்த வாழ்க்கைக்காக நன்றி சொல்லிக்கிட்டே போகும்போது எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைச்ச ஒவ்வொன்றுக்கும் நாங்க நன்றி சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இந்த வாழ்க்கையே எங்களுக்கு ஆஹ் இறைவன் கொடுத்த ஒரு அன்பளிப்பு, உண்மையிலே பெரிய ஒரு காட் கிஃப்ட் இது.